வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த வைத்தியர் கனகட ஜெயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் இருக்கிற மூலிகை பேர் என்ன? இது என்னென்ன மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுது?
என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ.
ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ?
ஆமாம், ஒரு மனிதனின் இயக்க ஆற்றலுக்கு, அதாவது ராஜ உறுப்புகள் அத்தனைக்கும் தேவையான சத்து இந்த ஆவாரம் பூவில் இருக்குது.
அருமை அருமை சார், சூப்பர்.
ஆமாம், இந்த ஆவாரம் பூவில் பார்த்தீங்கன்னா தங்க சத்து இருக்குது.
ம்
அதாவது தங்கம் வந்து பூமியிலேருந்து தான் வெட்டி எடுக்கிறாங்க.
ம்
இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தங்க சத்தை வந்து வேர் மூலமாக உறிஞ்சி இந்த பூ மூலமாக தக்க வச்சிருக்கு இந்த ஆவாரை.
ம்
அதனால் இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எந்த விதமான நோய் இருந்தாலும் சரி, இந்த ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இலை, தலை, வேர், பூ, பட்டை, இதையெல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது ஆவாரை பஞ்சாங்கம்.
ம் ம்
அதை வந்து கஷாயம் வச்சு காலையில் சாயந்தரம் டீக்கு பதிலாக குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியில் போயிடும்.
ஓகே. ம் ம்
ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அந்த ராஜ உறுப்புகளுக்கு பலத்தை கொடுக்கும்.
ஓகே.
ஆமாம், அப்போது வந்து அவன் மனிதன் எந்த விதமான உணவுகள் சாப்பிட்டாலும் எளிதாக செரிக்கும். செரித்ததை வந்து அந்த உள்ளுறுப்புகள் உள்வாங்கி நமக்கு தேவையான இயக்க ஆற்றலை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையே இந்த ஆவாரை.
ம் ம்
இந்த ஆவாரை பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு இந்த ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
இதை அரைச்சி தலைக்கு தேய்ச்சிங்கன்னா நுரை சூப்பராக வரும், அழுக்கு போகும்.
ஓகே ஓகே.
அவ்வளோ ஒரு அற்புதமாக. நிறைய கிராமத்து பக்கம்லாம் இது இருக்குது. நிறைய நாங்களாம் வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒன்று தலைக்கு தேய்க்க களிமண், ஏரிக்கு போவோம், ஏரியில் அந்த களிமண் இருக்கும், அதை எடுத்து தேய்ச்சி உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி அழுக்கு எடுப்போம்.
ம் <laughs> சரியா, சூப்பர் சூப்பர்.
இல்லைன்னா அந்த ஆவாரம் பூவு தான், அதை வச்சு கல்லில் வச்சு கொட்டி நசுக்கி தலைக்கு தேய்ச்சி ஷாம்பு மாதிரி தேய்ச்சி அழுக்கு எடுப்போம். அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஆவாரை.
ம் ம்
அட்டகாசமாக இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதை வேறு எதுக்கு பயன்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த aanmai சம்மந்தப்பட்ட மருந்துகள் தயாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவாரம் பூ இதை நான் சேர்த்துறேன்.
ம் ம் ம்
இதை அது சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த மருந்து இன்னும் வெகு சிறப்பாக வேலை செய்யுது.
ஓ, அதான் உங்ககிட்ட இருக்க மருந்து. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுல இது முழுக்க முழுக்க சுகர் பேஷண்ட்டுங்களுங்க தாராளமாக டீ போட்டு குடிக்கலாம். முகம் அழகாக இருக்கணுன்றவங்க டீ போட்டு குடிக்கலாம். உடல் வசீகரமாக இருக்கிறவன்றவங்க இதை பூவெல்லாம் தேய்ச்சி சந்தனம், பெண்கள் சந்தனம் அதாவது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாம். ஆண்கள் சந்தனம் தேய்ச்சி சந்தனம் போட்டு இதை பூவை எடுத்து நல்லா சேகரித்து குலகுலன்னு அரைச்சி ஃபுல்லாக பூசிட்டு குளிக்கலாம். அந்த 15 நாள் எப்படிப்பட்ட aanmai குறைபாட்டையும் 15 நாள் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த manmathaurundai மன்மதாயில் ஐயா கிட்ட இருக்குது. இது வந்து இதுக்கு மேலே 15 நாள் கொடுக்குறது இல்லைங்க.
நிச்சயமாக தரதில்லை, கொடுக்கறதே இப்போ அந்த பேக்கேஜே 15 நாள், அவ்வளோதான்.
இது 15 நாள் 15 நாள் தான். அதாவது உங்களுக்கு எப்படிப்பட்ட aanmai குறைபாடு இருந்தாலும் 15 நாள் சரியாக போகும்.
ஆமாம்.
பயனுள்ளவங்க, அதாவது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஐயாவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆவாரம்பூ அப்படின்ற ஒரு அருமையான மூலிகை பற்றி அருமையாக ஐயா விளக்கி, அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா manmathaurundai மன்மதாயில் அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி.